Tamil சமூகம் இப்போது இருக்கின்ற ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளத்திலே உழைத்த மாபெரும் ஆளுமைகளில் ஒருவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவருடைய இயற்பெயரை தாண்டி பெரியார் என்கின்ற அந்த பெயரை தந்த அன்னை மீனாம்பாள் அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். பெரியாருடைய சமூக சிந்தனைகள், அவருடைய சித்தாந்தங்கள் இன்று வரை தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. இன்றைய காலத்தில் பல முன்னெடுப்புகள் தமிழகம் முன்னோக்கி செல்கிறது என்று சொன்னால் அதற்கு ideological basis created by E V R Periyar. So therefore we gratefully remember him. இந்த புத்தக கண்காட்சியில் இதுக்கான தனி ஒரு ஸ்டால் வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவருடைய சிந்தனைகளை பல டைமென்ஷன்ஸை வந்து நாங்கள் பார்க்க முடியுது. சமீபத்தில் நண்பர் சொன்ன ஒரு புத்தகம் the world to come அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான புத்தகம். அது வந்து அப்போவே பெரியார் வந்து அவ்வளோ அறிவார்ந்த ஒரு அரசியல் ஒரு அறிவியல் பின்புலத்தை வந்து உள்வாங்கியிருக்கிறார் என்பது பிரமிப்பாக இருக்கிறது. அதனால் இந்த போல் புத்தக கண்காட்சியில் இந்த ஸ்டால் போடுறதுனால நிறைய நாங்கள் பெனிஃபிட் ஆகிறோம்.